பாரதிய ஜனதா கட்சி அகில பாரத தலைவர் திரு JP Nadda அவர்கள் சென்னை வருகை. நம்ம ஊர் பொங்கல் விழாவில் பங்கேற்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் அகில பாரத தலைவர் திரு JP Nadda அவர்கள் 14/1/2021 தை முதல் நாள் தமிழர் திருநாளன்று சென்னை வருகிறார். அன்று மாலை 4 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்தடையும் அவருக்கு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மேள தாளங்கள் முழங்க கலை நிகழ்ச்சிகளோடு பெரும் திரளாக திரண்டு உற்சாக வரவேற்பு அளிக்கின்றனர். விமான நிலையத்திலிருந்து சென்னை மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்துள்ள நம்ம ஊர் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார். இதற்கென மதுரவாயில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. பொங்கல் வைக்கும் விழா, விளையாட்டுப் போட்டிகள், தமிழ் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், சிறுவர்களுக்கான பொழுதுபோக்கு விளையாட்டு ஏற்பாடுகள் என காணும் பொங்கலை நினைவு கூறும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுள்ளன. முக்கிய சந்திப்பிலிருந்து திரு JP Nadda அவர்கள் மாட்டு வண்டியில் அழைத்துச் செல்லப்படுகிறார். பூர்ண கும்ப மரியாதையோடு வரவேற்பு ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. பொங்கல் விழாவில் அகில பாரத தலைவர் அவர்கள் சிறப்புரை ஆற்றுகிறார். பின்னர் கலைவாணர் அரங்கில் நடைபெறும் துக்ளக் பத்திரிகை விழாவில் கலந்து கொண்டுவிட்டு சென்னை விமான நிலையம் செல்கிறார். அங்கிருந்து டெல்லி புறப்படுகிறார். என்றும் தாயக பணியில் மாநில தலைவர் டாக்டர் திரு l Murugan.